வாங்க, இன்றைக்கி N.K.சாமி இல்ல திருமண விழாவை நீங்கள் பார்க்கலாம். இந்த திருமண விழா வந்து சந்தோஷ் திவ்யபிரியா அவருடைய மணமக்கள் மணமகன்களாக இருக்கிறாங்க. இந்த விழாவை நீங்கள் உங்களுக்கு காண்பிச்சிருக்கோம். ஏனென்றால் எங்கள் அன்னார் பேரன் கல்யாணம், அதான் காமிச்சிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை. என்னடா சமையல் கட்டை காமிச்சிட்டு இருக்கிறேன், என்ன தோசை ஊற்றுறாங்க அப்படின்னு. வர்றவங்களுக்கு வயிறு நிறைய மனம் மனம் குளிர விருந்து தான் சார் முக்கியம். அதனால தான் அந்த விருந்து தான் நாங்கள் போட்டிருக்கோம். முதல்ல என்னென்ன ஐட்டம் எப்படின்னு இருக்குதுன்னு காமிக்கிறது தான் உங்களுக்கு இந்த காட்சி. இது முடிஞ்சோன்னே பின்னால் தொடர்ந்து திருமண நிகழ்வுகள் உங்களுக்கு வரும். அதை தான் காமிச்சிருக்கோம். பார்த்தீங்களா, உணவு எவ்வளோ முக்கியம். ஒவ்வொரு விஷயமும் நாம் வாழ்நாளில் உணவு மிக அவசியம் என்பதற்காக இந்த உணவு நிகழ்ச்சியை பூரா உணவு கூடத்துலேருந்து எடுத்திருக்கோம். இந்த சமையல்காரர் நங்கபுரம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபேமஸான சமையல்காரர். அந்த சமையல்காரரை வச்சு சிறப்பான முறையில் தந்தூரி ரொட்டி சிறப்பான முறையில் செய்கிற காட்சி தான் உங்களுக்கு பார்க்குறீங்க. நீங்கள் ரொமேனியா ரொட்டின்னு சொல்லுவாங்க. இது அப்படியே எண்ணெய் இல்லாத வெறிக்கிறது, பொரிக்கிறது. நீங்கள் பொரிச்சிட்ருக்காங்க பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் சிறப்பான முறையில் செஞ்சிட்ருக்காங்க. இது இட்லி ஊற்றுறாரு பாருங்கள், ஆட்டின் இட்லி அந்த மாதிரி ஷேப்பில் அமைஞ்சிருக்கும். நம்ம வீட்டில் எவ்வளோ சிரமப்பட்டு இட்லி ஊற்றுறோம், அவங்க பாருங்கள் எப்படி அழகாக ஒரு தொழிலாக கரெக்டாக செய்கிறாங்க பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அம்மாவோ அக்காவோ தங்கச்சியாக இருந்தால் ரொம்ப சிரமப்படுவாங்க. பாருங்கள், டக் டக் டக்குன்னு எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் அது தொழில் மிகப்பெரிய நலபாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கே உண்டான சிறப்பான நலபாகத்தை தான் அவங்க செஞ்சிட்ருக்காங்க. இது தோசை திருப்புற நிகழ்ச்சி பார்க்கலாம்.
அதிகாலை நான் பாடும் பூபாளமே, அது கேட்டு உன் நெஞ்சம் சுதி போடுமே. அதிகாலை நான் பாடும் பூபாளமே, அது கேட்டு உன் நெஞ்சம் சுதி போடுமே. சுகராகம் தினம் பாடும், செவிக்குள்ள தேனாறு பாயும். அதிகாலை நான் பாடும் பூபாளமே, அது கேட்டு உன் நெஞ்சம் சுதி போடுமே.
ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் பாடுங்கள். காதல் தேவன் காவியம் நீங்களோ நாங்களோ, நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள். ஆயிரம் மலர்களே மலருங்கள்.
பொன்னையும் பொருளையும் வாரி கொடுத்தால் கூட இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம் இல்லைங்க, இன்னும் ரெண்டு பணம் கொடுத்துருக்கலாம், ஆயிரம் கொடுத்துருக்கலாம், ரெண்டாயிரம் கொடுத்துருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் உலகத்தில் போதும் வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சமாச்சாரம் இந்த உணவு தான். உணவு ஐயோ போதும் போதும் போதுங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ பணம் கொடுங்க, நிலத்தை கொடுங்க, எல்லாம் வாங்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த உணவு தான் மிகச்சிறந்த உணவு. அந்த உணவு வேலையில் தான் நீங்கள் பார்க்குறீங்க. அருமையாக மகிழ்ச்சியாக அனைவரும் உணவு அருந்தக்கூடிய காட்சி தான் உங்களுக்கு நாங்கள் காமிச்சிருக்கிறோம். இது எப்படி நல்லா இருக்கா? கமெண்ட் சொல்லுங்கள்.
மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவான். ஏ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவன் எவனோ அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன்.